திருச்சிற்றம்பலம். அடியர்களுக்கு வணக்கம். நீ யாரை நம்புகிறாய் என்ற தலைப்பின் கீழே ஒரு பாடலும் அதனோட விளக்கமும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்மேல் ஒருவர் வைக்கும் அதீத நம்பிக்கைக்கு நாம் அவர்களுக்கு உற்றவனாக பயனுள்ளவனாக இருக்க வேண்டும். அவ்வாறு இன்றி அவரை நாம் கால நேரம் பார்த்து பழிவாங்கும் பொருட்டு அது தீய ஒழுக்கமாக பார்க்கப்படுகிறது. இது ஆண் பெண் இருவருக்குமே பொருந்தும். இவ்வாறாக ஒரு தீய ஒழுக்கம் கொண்ட ஒரு நபரை சுட்டி காட்டும் விதமாக இந்த பாடல் பட்டினத்தார் பாடிவிட்டு சென்றிருக்கிறார். அங்கே பாடலை பார்ப்போம். கைப்பிடி நாயகன் தூங்கையிலே அவன் கையை எடுத்து அப்புற தன்னில் அசையாமல் முன் வைத்து அயல் வயலில் ஒப்புடன் சென்று துயில் நீத்து பின் வந்து உறங்குவலே எப்படி நான் நம்புவேன் இறைவா காஞ்சி ஏகாம்பனே. பொருள்: கைப்பிடித்த கணவன் உறங்கும் பொழுது அவன் தன் கைமேல் வைத்துள்ள கையை எடுத்து பக்கத்தில் அசைதல் இன்றி வைத்துவிட்டு பின் பக்க வீடு சேர்ந்து நித்திரை நீங்கி பின்னர் முன்பு போல் வந்தும் தூங்கும் வஞ்சிகையை நான் எவ்வாறு நம்புவது? இந்த பாடல் உணர்த்துவது, மனிதர்களை நாம் குறிப்பாக நம்பக்கூடாது. மனிதர்கள் பச்சோந்தியாக நாள் ஒன்று பொழுதொன்று மேனியாக தங்களுக்கு தகுந்த போல் தங்கள் மனம் போன போக்கில் மாறிக்கொண்டே இருப்பார்கள். அதனால் மனைவியாராக இருந்தால் கூடும் ஐயவுற்றதாக நான் கருதி உன்னை மட்டுமே நாம் நம்பி உன்னிடமே நான் தஞ்சம் புகுந்து இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி பட்டினத்தார் சொல்கிறாரு. மனிதர்கள் மனம் போன போக்கில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் பார்த்திங்கன்னா முடிவுகளை மாற்றிக்கொள்கிறார்கள். அதனால் நான் யாரையும் நம்பி நான் ஏமாற தயாராக இல்லை. நான் உன்னை மட்டுமே நம்புகிறேன். உன் நாமத்தை மட்டுமே நான் தொழ வேண்டும் என நினைக்கிறேன். உன்னிடம் நான் தஞ்சம் புகுந்து இருக்கிறேன். என்னை நீ காப்பாற்றுவாயாக அப்படின்ற மாதிரி பட்டினத்தார் ஈசனை பார்த்து பாடி முடிக்கிறாரு.